ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcomes to Tamilan YouTube channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எட்டாம் வகுப்பு இயல் 8இல் உள்ள இலக்கண பகுதியான யாப்பிலக்கணம். இலக்கண கட்டுப்பாடுகள் இன்றி கருத்துக்கு மட்டும் முதன்மை கொடுத்து எழுதப்படும் கவிதை தான் புது கவிதை. இப்போ நம்ம அதை புது கவிதையை இப்போ ஐக்குவாக கூட எழுதுகிறோம். ஆனால் குறிப்பிட்ட வடிவத்தில் இலக்கணத்திற்கு உட்பட்டு எழுதப்படும் கவிதை தான் மரபு கவிதை. இந்த மரபு கவிதை எழுதுவதற்கு தேவைப்படுற இலக்கணம் என்னென்னா யாப்பிலக்கணம். இந்த யாப்பிலக்கணத்தின்படி செய்யுளுக்குரிய உறுப்புகள் மொத்தம் 6. அது என்னென்னா எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. ஃபஸ்ட்டு எழுத்தை பற்றி பார்க்கலாம். யாப்பிலக்கணத்தின்படி எழுத்தை எழுத்துக்களை மூன்றாக பிரிக்கலாம். அது என்னென்னா குறில். குறில்னா வெறும் குறில் எழுத்து மட்டும் இல்லை, உயிர்குறில், உயிர்மெய் குறில். நெடில்னா உயிர் நெடில், உயிர்மெய் நெடில். ஒற்று, இதில் என்னென்னா மெய்யெழுத்து, ஆயுத எழுத்து தான் ஒற்று. அதுக்கடுத்து அசை. அசைனா என்னென்னா எழுத்துக்கள் ஒரு எழுத்தாகவோ அல்லது அந்த ஒரு எழுத்து கூட சில எழுத்து சேர்ந்தோ அமைவது தான் அசை. இந்த அசை நேரசை, நிறையசை அப்படின்னு ரெண்டு வகைப்படும். எழுத்துக்கள் ஒன்றோ சிலவோ சேர்ந்து அமைவது தான் அசை. அது நேரசை, நிறையசை அப்படின்னு ரெண்டு வகைப்படும். குறில் அல்லது நெடில் எழுத்து தனித்து வந்தாலும் ஒற்றுடன் சேர்ந்து வந்தாலும் நேரசை. அதாச்சி தனிக்குறில், அதுதான் குறில் எழுத்து தனித்து வருதுன்னு சொல்கிறது. நம்ம சுருக்கமாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தனிக்குறில் தனிக்குறில், தனி நெடில், தனிக்குறில் ப்ளஸ் ஒற்று, தனி நெடில் ப்ளஸ் ஒற்று, இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் நம்ம. ஏன்னா குறில் அல்லது நெடில் எழுத்து தனித்து வந்தாலும் ஒற்றுடன் சேர்ந்து வந்தாலும் நேரசை. அதை தான் நம்ம ஷார்ட்டாக தனிக்குறில், தனிக்குறில் ஒற்று, தனிநெடில், தனிநெடில் ஒற்று அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். எடுத்துக்காட்டு இப்படி வந்ததுன்னா அதுதான் நேரசை. அதுக்கு எடுத்துக்காட்டு நா, நம், நா. இதில் நான்றது தனிக்குறில், நம் அப்படின்றது தனிக்குறில் ஒற்று, நா தனிநெடில், நாம் தனிநெடில் ஒற்று. நெக்ஸ்ட் இரண்டு குறில் எழுத்துக்கள் அல்லது குறில் நெடில் எழுத்துக்கள் இணைந்து வந்தாலும், ரெண்டு குறில் எழுத்து வரணும், அப்படி இல்லைன்னா குறில் நெடில் எழுத்து இணைந்தும் வரலாம், அதை கூட ஒற்றெழுத்து சேர்ந்தும் வரலாம். அதுதான் நிறையசை. நிறையசைனா இரு குறில் இணை, இரு குறில் இணை ஒற்று, குறில் நெடில் இணை, குறில் நெடில் ஒற்று. நம்ம ஷார்ட்டாக இப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா நமக்கு மறக்காமல் இருக்கும். இதற்கு எடுத்துக்காட்டு கடை, அப்போ இரு குறில் இணை, கடல் இரு குறில் இணை ஒற்று, கடா குறில் நெடில் இணை, கடாம் குறில் நெடில் ஒற்று.
அதற்கடுத்து வந்து சீர். சீர்னா என்னென்னா ஓர் அசையோ ஒன்றுக்கு மேற்பட்ட அசைகளோ சேர்ந்து அமைவது தான் சீர். இந்த சீர்களை ஒரு லைன் ஃபார்ம் ஆகுது இல்லையா, அதுதான் சீர்களை வந்து ஓர் அசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர் அப்படின்னு வகைப்படுத்தலாம். அதுக்கடுத்து நம்ம எழுத்து அசை சீர் பார்த்துட்டோம். அப்புறம் தளை. சீர்கள் வந்து ஒன்றோடு ஒன்று பொருந்துவதை தான் தளை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது எப்படி பொருந்தும்? முதல் சீருடைய இறுதியிலும் வரும் சீரின் முதலிலும் உள்ள அசைகள் எவ்வகை அசைகள் என்பதன் அடிப்படையில் தளைகள் வந்து 7 வகைப்படும். இப்போ இந்த எட்டாம் வகுப்புன்றதால நம்ம ஷார்ட் ஷார்ட்டாக பார்த்துட்டு வரோம். இதே வந்து பெரிய கிளாஸில் நல்லா ப்ரீஃபாக பார்க்கலாம். அதுக்கடுத்து அடி. இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட சீர்களை கொண்டு அமைவது தான் அடி. இந்த அடி வந்து 5 வகைப்படும். அதுக்கடுத்து தொடை. செய்யுளில் ஓசை இன்பமும் பொருள் இன்பமும் தோன்றும் வகையில் சீர்களுக்கு இடையிலோ அடிகளுக்கு இடையிலோ அமையும் ஒற்றுமை தான் தொடை. இந்த தொடை வந்து 8 வகைப்படும். அது என்னன்னா, முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகை, இறுதி எழுத்து அல்லது இறுதி ஓசை ஒன்றி வர தொடுப்பது தான் இயைபு. ஒரு பாடலின் இறுதிச் சீர் அல்லது அடியின் இறுதி பகுதி வந்து அடுத்த பாடலின் முதல் சீர் அல்லது அடியின் முதலில் வருமாறு பாடுவது தான் அந்தாதி தொடை. அதுக்கடுத்து பாவகைகள். பா வந்து 4 வகைப்படும். அது என்னென்னா வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. வெண்பா வந்து செப்பலோசை உடையது. அறநூல்கள் பலவும் வெண்பாவால் அமைந்தவை. ஆசிரியப்பா வந்து அகவலோசை உடையது. சங்க இலக்கியங்கள் பலவும் ஆசிரியப்பாவால் அமைந்தவை. கலிப்பா வந்து துள்ளல் ஓசை. கலிப்பானாலே துள்ளல் ஓசை, துள்ளல் ஓசை உடையது. கலித்தொகை வந்து கலிப்பாவால் ஆனது. வஞ்சிப்பானா தூங்கல் ஓசை உடையது. நன்றி, வணக்கம்.